வணக்கம் வள்ளுவரே. அடுத்தவன் பொருளுக்கு மனசாலும் ஆசைப்படக்கூடாதுன்னெலாம் ரொம்பவும் கண்டித்து சொல்கிறீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் ஊரை அடித்து உலையில போட்டு ஊர் பணத்தை கொள்ளையடித்தவன் எல்லாம் நல்லா தானே இருக்கான், அவன் செல்வம் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே தானே இருக்கு. இதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அப்பனே, இப்படி ஊர் பணத்தை கொள்ளையடித்து அப்படி கொள்ளையடித்த கருப்பு பணத்தை இன்னொன்றில் முதலீடு பண்ணுற மாதிரி காட்டி வெள்ளை பணமாக்கி நாளுக்கு நாள் சிலர் செல்வம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆனால் இப்படி தவறான வழியில பிறர் பொருளை அபகரித்து சேர்த்த செல்வம் பெருகிற மாதிரி பெருகி ஒரு நாள் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீ பாரேன். அதைத்தான் களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும்னு கள்ளாமை அதிகாரத்தில் இருநூத்தி எண்பத்தி மூணாவது குறளா எழுதி வச்சேன். அதி அற்புதம் வள்ளுவரே. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். ஊரை கொள்ளையடிச்சவன் செல்வம் பெருகிற மாதிரி பெருகி ஒரு நாள் உறுதியாக காணாம போயிடும்னு களவாணிகளுக்கு புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.